அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பிஜிடிஆர்பிக்கு தேவையான கரிம வேதியியல் பாடப்பகுதியிலிருந்து மறுசீரமைப்பு வினைகளை குறித்து பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக Curtius rearrangement, Hofmann rearrangement, Lossen rearrangement இந்த மறுசீரமைப்பு வினைகளிலிருந்து நாம் நிறைய கேள்வி பதில்களையும் அதனுடைய அடிப்படை வினை வழிமுறைகளையும் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது இந்த எபிசோடில் நாம் ஃபேவர்ஸ்கி மறுசீரமைப்பு வினைகள் மற்றும் பேயர் வில்லிஜர் மறுசீரமைப்பு வினைகளை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக அவைகளுடைய வினை வழிமுறைகளையும் அடுத்ததாக அவைகளை பற்றி ஒரு சில கேள்வி பதில்களையும் பார்த்து நிறைவு செய்ய போகிறோம். முதலாவதாக நாம் ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட், அதாவது ஃபேவர்ஸ்கி மறுசீரமைப்பு வினைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபேவர்ஸ்கி மறுசீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்பு வினைகள் என்றால் என்ன? இந்த ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்ல ஒரு ஆல்ஃபா ஹாலோ கீட்டோன் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆல்ஃபா ஹாலோ கீட்டோன் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எதன் முன்னிலையில் என்றால் ஓஹெச் மைனஸ் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த ஓஹெச் மைனஸ் முன்னிலையில், அதாவது காரம் பேஸ் பேஸ் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த ஆல்ஃபா ஹாலோ கீட்டோன் மறுசீரமைப்பு வினைக்கு உட்பட்டு நமக்கு ஒரு எஸ்டரை கொடுக்கிறது. சரிங்களா? இப்போ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆல்ஃபா ஹாலோ கீட்டோனுக்கு எக்ஸாம்பிளாக இந்த ஒரு மூலக்கூறை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். இந்த மூலக்கூறில் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பொசிஷனில் கம்பல்சரியாக ஒரு ஹைட்ரஜன் இருக்கணும். ஆல்ஃபா பொசிஷன்னு சொன்னால் இந்த கார்பனைல் கார்பனுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜன், அதாவது கார்பனில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜன், அதுதான் ஆல்ஃபா பொசிஷன். அதே மாதிரி அதே கார்போ அதே கார்பனைல் கார்பனுடைய இன்னொரு பக்கத்தில், அதாவது இங்கே இருக்கிற மாதிரி இன்னொரு பக்கத்தில் கார்பனில் கம்பல்சரியாக ஒரு ஹாலஜன் இருக்கணும். ஸோ இப்போ என்ன ஆக போகுதுன்னா இந்த ஹைட்ரஜனுடைய அந்த அமிலத்தன்மை அதிகமாக இருப்பதனால் நமக்கு ஓஹெச் மைனஸ் தேவைப்படுகிறது. எனவே இந்த வினைப்பொருளானது மறுசீரமைப்பு வினைக்கு உட்பட்டு நமக்கு இந்த மாதிரியான ஒரு விளைபொருளை கொடுக்கிறது.
இது ஆசிடாக இருக்கலாம் அல்லது எஸ்டராக கூட நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது இந்த ஃபேவர்ஸ்கி மறுசீரமைப்பு வினைகளை பற்றி, அவைகளுடைய வினை வழிமுறைகளை பற்றி நாம் இப்பொழுது விவாதிக்கலாம். முதலாவதாக ஸ்டார்டிங் மெட்டீரியல் எடுத்துக்கிறோம். நான் முன்பே சொன்னது போல ஒரு கார்பனைல் கார்பனுக்கு கம்பல்சரியாக இந்த இடத்துல இரண்டு ஆல்ஃபா கார்பன்கள் இருக்க வேண்டும். அதில் ஒரு ஆல்ஃபா கார்பனில் குறைந்தது ஒரு ஹைட்ரஜனாவது இருக்க வேண்டும். அதுவும் ஆல்ஃபா ஹைட்ரஜன் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததா இன்னொரு ஆல்ஃபா கார்பனில் ஒரு ஹாலஜன் தொகுதியானது இடம் பெற்றிருக்க வேண்டும். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், எப்பொழுதெல்லாம் இந்த ஆல்ஃபா கார்பனுடன் ஒரு ஹைட்ரஜன் இருக்கிறதோ அந்த ஹைட்ரஜனுடைய அமிலத்தன்மையானது அதிகமாக இருக்கும். அதாவது அந்த ஹைட்ரஜனை நம்ம என்ன பண்ணலாம்னா ஈஸியாக அங்கிருந்து வெளியே எடுத்துடலாம். எதை வைத்து நாம் அந்த ஹைட்ரஜனை நம்ம புரோட்டானாக மாற்ற மாற்றி வெளியே எடுக்க முடியும் என்று சொன்னால் அதற்கேற்ற ஒரு சரியான காரத்தன்மையுள்ள ஒரு தொகுதியை நாம் அறிமுகம் செய்ய வேண்டும். அதாவது அதற்கு பக்கத்தில் கொண்டு வர வேண்டும். அப்பொழுது ஒரு ஓஹெச் மைனஸ் நாம் கிட்ட கொண்டு வரும் பொழுது இந்த ஓஹெச் மைனஸ் என்ன செய்யணும்னா இந்த ஹைட்ரஜனை ஹெச் பிளஸ்ஸாக மாற்றி எடுத்துக்கும். அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது ஹைட்ரஜன் ஆனது அந்த ஆல்ஃபா கார்பனில் ஒரு எதிர்மின் அயனியை உருவாக்கிவிட்டு அந்த இடத்தை விட்டு போகிறது. ஆகவே நமக்கு இப்படிப்பட்டதான ஒரு மூலக்கூறானது கிடைக்கிறது. இந்த மூலக்கூறானது டாட்டமரிசத்துக்கு உட்பட்டு தன்னுடைய நிலைப்புத்தன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுகிறது. இந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பில் இப்படி இருக்கும். அதன் பிறகு இந்த ஆக்சிஜனை மையமாக கொண்டிருக்கிற எதிர் அயனியானது திரும்பவும் கார்பனில் கார்பனோடு வந்து ஒன்று சேரும் பொழுது இந்த ஆல்ஃபா கார்பனில் இருக்கிற அந்த நெகட்டிவ் சார்ஜ் ஆனது அதற்கு எதிர் திசையில் இருக்கிற இன்னொரு ஆல்ஃபா கார்பனிடம் சென்று அங்கிருக்கிற குளோரினை வெளியே தள்ளுகிறது. ஆகவே நமக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியட் கிடைக்கிறது. அதாவது cyclo propane or cyclo propanone intermediate நமக்கு கிடைக்கிறது. மறுபடியும் இந்த சைக்ளோ ப்ரப்பனேன் ப்ரப்பனோன் இன்டர்மீடியேட்ல ஓஹெச் மைனஸ் சென்று அந்த இடத்தில் இருக்கிற கார்போனைல் கார்பனை அட்டாக் செய்கிறது. அப்படி அட்டாக் பண்ணும் பொழுது இந்த இடத்திலே நமக்கு மறுபடியும் இப்படிப்பட்டதான ஒரு இன்டர்மீடியட் திரும்பவும் ஃபார்ம் ஆகிறது. இந்த இன்டர்மீடியட் ஆனது இங்க இருக்கிற ஆக்சிஜனை பயன்படுத்தி இந்த சைக்ளோப்ரப்பனோன் அந்த சைக்கிளிக் இன்டர்மீடியேட்டை திரும்பவும் உடைக்க செய்கிறது. ஸோ அப்படியாக உடைக்கும் பொழுது இந்த சைக்ளோப்ரொப்பேனும் உடைகிறது. எனவே நமக்கு இந்த இடத்துல ஒரு ஃபைவ் மெம்பர்ட் ரிங் இப்பொழுது கிடைக்கிறது. ஒரு ஐந்து கார்பன் இருக்கிற ஒரு வளைய அமைப்புள்ள ஒரு மூலக்கூறு நமக்கு கிடைக்கிறது. கூடவே ஒரு மைனஸ் சார்ஜ் நமக்கு கிடைக்கிறது. அதாவது அந்த பொசிஷன், அந்த பீட்டா பொசிஷனில் ஒரு மைனஸ் சார்ஜ் கிடைக்கிறது. இந்த மைனஸ் சார்ஜுக்கு தற்போதைக்கு ஒரு புரோட்டான் தேவைப்படுகிறது. அந்த புரோட்டானானது அருகாமையில் இருக்கிற வாட்டர் மாலிக்யூல்ஸ்லேருந்து கிடைக்குது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மூலக்கூறானது நமக்கு கடைசியில் கிடைக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட். இப்போ இந்த ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்லேருந்து ஒரு சில கேள்வி பதில்களை நாம பார்ப்போம். Which of the following starting compounds is most likely to undergo Favorskii rearrangement under basic conditions? அதாவது கீழே காணப்படுகிற எந்த ஸ்டார்டிங் மெட்டீரியல் ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டுக்கு உட்படும், அதாவது காரத்தின் முன்னிலையில் ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டுக்கு உட்படும் என்று பார்க்க போகிறோம். டூ பியூட்டனோன், டூ பியூட்டனோன் எப்படி இருக்கும் அப்படின்னா C H three C double bond O C H two C H three. So two butanone. இந்த டூ பியூட்டனோன் ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச் ரீஅரேஞ்ச்மெண்ட்டுக்கு உட்படுமானா உட்படுவது மிகவும் கடினம். ஏனென்று சொன்னால் ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டுக்கு என்ன தேவைன்னா குறைந்தது ஒரு ஆல்ஃபா கார் குறைந்தது இரண்டு ஆல்ஃபா கார்பன்கள் வேண்டும். அந்த இரண்டு ஆல்ஃபா கார்பன்களில் ஒரு ஆல்ஃபா கார்பனிலே கண்டிப்பாக ஒரு ஹாலஜன் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஹாலஜன் இல்லை. ரெண்டு ஹை ரெண்டு ஆல்ஃபா கார்பன்கள் இருக்கின்றன. அதில் ஒரு ஆல்ஃபா கார்பனில் போதுமான அளவிற்கு நமக்கு புரோட்டான்களும் இருக்கின்றன, அசிடிக் புரோட்டானும் இருக்கின்றது. ஆனால் ஹாலஜன் நமக்கு இல்லை. ஆகவே டூ பியூட்டனோனை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அடுத்ததா one chloro propane two one. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல one chloro propane two one, அதாவது டூ ப்ரப்பனோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இடத்துல குளோரின் இருக்குது. அடுத்ததா அந்த இடத்துல நமக்கு ஒரு கீட்டோனும் இருப்பதனால இந்த வினைப்பொருளானது இந்த ஸ்டார்டிங் மெட்டீரியல் கண்டிப்பாக என்ன பண்ணும், ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டுக்கு உட்படும். டூ குளோரோ ப்ரப்பேன் பாருங்க, இது டூ குளோரோ இருக்குது, குளோரின் இருக்குது, ஆனால் இந்த இடத்துல கீட்டோன் இல்லை. ஆகவே இதுவும் உட்பட முடியாது. அசிட்டோஃபினோன், அசிட்டோஃபினோனும் ஏறக்குறைய முதல் ஆப்ஷன்ல ஆப்ஷன் ஏவில் இருக்கிற மாதிரியான அதே சூழ்நிலை தான். கீட்டோன் இருக்கிறது, கீட்டோன் தொகுதி இருக்கிறது, ஆனால் அந்த இடத்துல குளோரின் இல்லை. ஆகவே ஆப்ஷன் ஏ, சி, டி ஆகிய இவைகளை நாம் நிராகரித்து விடலாம். ஆப்ஷன் பி தான் நமக்கு தேவையான சரியான ஒரு தேர்வாக இருக்கிறது. இப்பொழுது நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். What is the key intermediate formed during the Favorskii rearrangement of an alpha halo ketone? இந்த ஆல்ஃபா ஹாலோ கீட்டன் கீட்டோனை வைத்துக்கொண்டு நாம் ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டை நாம் பெர்ஃபார்ம் செய்கிறோம். அப்படி பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு இன்டர்மீடியேட் என்னவாக இருக்கிறது என்று நாம் பார்க்க போகிறோம். ஈனோலேட் ஆனையான் அந்த இடத்துல உருவாகிறது தான். ஆனால் அந்த ஈனோலேட் ஆனையான் தன்னைத்தானே ஸ்டெபிலைஸ் செய்து கொள்ளுகிறது, தனக்குத்தான் நிலைப்புத்தன்மை அது உண்டாக்கி கொள்ளுகிறது. அந்த ஈனோலேட் ஆனையான் எந்த விதத்திலும் நம்முடைய ரியாக்ஷனை பாதிக்க போகிறது இல்லை. ஆகவே ஈனோலேட் ஆனையானை நம்ம தவிர்த்து விடலாம். கார்போகேட்டையான், கார்போகேட்டையான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டில் அது எங்கேயுமே வரலை. சைக்ளோ ப்ரப்பனோன் இன்டர்மீடியேட், இதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம். சைக்ளோ ப்ரப்பனோன் இன்டர்மீடியேட் நமக்கு ஃபார்ம் ஆகுது. இப்படி நமக்கு ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் சைக்ளோப்ரப்பனோன் இன்டர்மீடியேட் நமக்கு ஃபார்ம் ஆகிடுது பாருங்க. அப்போ சைக்ளோப்ரப்பனோன் இன்டர்மீடியேட், இந்த சைக்ளோப்ரப்பனோன் இன்டர்மீடியேட் இதனுடைய நிலைப்புத்தன்மை இது உடையிறதை பொறுத்து தான், இது பிரேக் ஆகிறத பொறுத்து தான் நமக்கு ஃபர்தராகவே நமக்கு அந்த ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டு நமக்கு நடக்கும். ஆகவே சைக்ளோப்ரப்பனோன் இன்டர்மீடியேட்டை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இமைன் இன்டர்மீடியேட்னு சொல்கிறேன். இமைன் என்று சொல்லப்படுவது என் டபுள் பாண்ட் சி, சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நைட்ரஜனுக்கு வேலையே இல்லை. ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டில் நீங்கள் மெக்கானிசத்தில் பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே நம்ம என்ன செய்யலை, நைட்ரஜனை இங்கே நம்ம கொண்டு வரவே கொண்டு வரவே இல்லை. ஆகவே ஆப்ஷன் டியும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக இந்த Favorskii rearrangement which type of product is generally formed?
ஜென்ரலாக நமக்கு என்ன ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகலாம்? பிரைமரி ஆல்கஹால் ஃபார்ம் ஆகுமா? ஃபார்ம் ஆக முடியாது. அல்கீன் கிடைக்குமானா கிடைக்காது. அமினோ ஆசிட் கிடைக்காது. கார்பாக்சிலிக் ஆசிட் கிடைக்கலாம் அல்லது கார்பாக்சிலிக் ஆசிட் டெரிவேட்டிவ்ஸ் கிடைக்கலாம். அதாவது எஸ்டர் போன்றதான கார்பாக்சிலிக் ஆசிட் டெரிவேட்டிவ் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக கீழ்கண்ட நான்கு ஸ்டேட்மெண்ட்ல எது ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத பார்க்க போகிறோம். It involves a base induced rearrangement. இது ஒரு சரியான ஒரு கூற்று தான். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல பேஸ் இருக்கிறதுனால தான் நமக்கு ஒரு ஆல்ஃபா ஹைட்ரஜன் ஆனது புரோட்டானாக மாற்றி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆகவே இது சரியான ஒரு கூற்று. It requires an alpha hydrogen adjacent to the halogen. அப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து என்னன்னு சொன்னா it requires alpha hydrogen, கண்டிப்பா alpha hydrogen adjacent to the halogen நமக்கு வேண்டும். அடுத்ததா a cyclopropanone intermediate is involved. இதுவும் ஒரு சரியான ஒரு கூற்று தான். இப்போ நான்காவது வரும், it is limited to only aliphatic ketones சொல்றாங்க. அதாவது அரோமேட்டிக் கீட்டோன்களுக்கும் இவைகள் பொருந்தும். அதாவது வெறும் ஸ்ட்ரிக்ட்லி நம்ம வந்து அந்த சைக்ளோப்ரொப்பனோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு அதாவது நான் அது எப்படி ச அது வந்து எப்படி அரோமேட்டிக் ரிங்கில் நடக்கும்னு நாம நினைக்கலாம். ஆனால் அதையும் தவிர்த்து பீட்டா கார்பனிலிருந்து அந்த தொகுதியானது, அந்த வினைப்பொருளானது அரோமேட்டிக் ரிங்கை தன்னோட தன்னகத்தை என்ன பண்ணியிருக்கலாம்னா வைத்திருக்கலாம். அந்த அந்த அரோமேட்டிக் ரிங்கானது ஒருவேளை இரண்டு ஆல்ஃபா கார்பன்களிலும் இருந்து இருந்தால் மட்டுமே ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டை அது அண்டர்கோ பண்ண முடியாது. ஆகவே நான்காவது ஸ்டேட்மெண்ட் தான் தப்பான ஸ்டேட்மெண்ட், தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதனால fourth statement it is limited to only to aliphatic ketones என்பது ஒரு ராங்கான ஸ்டேட்மெண்ட். ஆகவே இத்துடன் நாம ஃபேவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட்டை நாம முடிச்சிருக்கிறோம். இப்போ அடுத்ததை நாம பேயர் வில்லிஜர் ரீஅரேஞ்ச்மெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். பேயர் வில்லிஜர் ரீஅரேஞ்ச்மெண்ட் என்றால் என்ன? பேயர் வில்லிஜர் ரீஅரேஞ்ச்மெண்ட் என்பது it is the conversion of a ketone to an ester via the insertion of an oxygen atom next to the carbonyl. அதாவது ஒரு கீட்டோனை நாம எடுத்துக்கிறோம். அந்த கீட்டோன் என்பது ஒரு பெராக்சி ஆசிட் முன்னிலையில் என்னவாக மாற்றம் பெறுகிறது என்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு எஸ்டராக மாற்றம் பெறுகிறது. இது ஒரு கார்பாக்சிலிக் ஆசிட், இது எஸ்டர். இந்த ஒரு ரீஅரேஞ்ச்மெண்ட் நடப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் இங்க இருக்கிற பெர் ஆசிட் தான் காரணம். இப்ப இந்த இடத்துல என்ன விதமான மறுசீரமைப்பு நடந்திருக்கிறது, எந்த மாதிரியான ரீஅரேஞ்ச்மெண்ட் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப நாம வினை வழிமுறையை இப்ப நாம டிஸ்கஸ் பண்ண போறோம். அப்பொழுது நமக்கு கிளியரா தெரிய வரும் எந்த இடத்துல ரீஅரேஞ்ச்மெண்ட் நடந்திருக்குன்னு சொல்லி. R C double bond O R, நான் முன்னவே சொன்ன மாதிரி ஒரு பெராக்சி ஆசிட். ஸோ இந்த இடத்துல பெராக்சி ஆசிட்ன்றது இதுதான். ஏன் வந்து இதுக்கு பெராக்சி ஆசிட்னு சொல்றோம்னா இந்த இடத்துல பெராக்சி லிங்கேஜ் இருக்கு பாருங்க, அதனால தான் இதை நாம பெராக்சி ஆசிட் அப்படின்னு சொல்றோம். இந்த பெராக்சி ஆசிட்ல இருக்கிற இந்த ஆக்சிஜன் இது ஒரு நியூக்ளியோஃபிலிக் ஆக்சிஜன். இந்த ஆக்சிஜன் என்ன செய்யுதுன்னு சொன்னா எலக்ட்ரான் புவர் கார்பனைல் கார்பனை போயிட்டு அட்டாக் பண்ணுது. அப்படி அட்டாக் பண்ணும்போது ஆக்சிஜனுக்கு மைனஸ் சார்ஜ் வரும் வருது. அதாவது கார்பனைல் குரூப் ஆனது போலரைஸ் ஆகி ஆக்சிஜனுக்கு மைனஸ் சார்ஜ் வருது. அந்த மைனஸ் சார்ஜ் என்ன பண்ணும்னா இந்த ஹைட்ரஜனை போயிட்டு அப்ஸ்ட்ராக்ட் பண்ணிடும். ஸோ அதை நாம இப்படி நாம ரெப்ரசன்ட் பண்ணலாம். இதன் விளைவாக நமக்கு என்னென்ன கிடைக்கிறது? இது ஆர் டேஷ்ன்னு வச்சுக்குவோம். ஆர் டேஷ் ஓ ஹெச். அப்ப இங்க இருக்கிற அந்த பெராக்சி ஆக்சிஜன் கார்பனைல் கார்பனோடு அது ஒன்றிணைந்து இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியேட்டை கொடுக்கிறது. இது ஒரு இன்டர்மீடியேட். இந்த இன்டர்மீடியேட் கிடைத்த பிற்பாடு இங்க இருக்கிற அந்த கார்பனைல் ஆக்சிஜன் திரும்பவும் கார்பனைல் குரூப்பாக மாறும்படிக்கு கார்பனைல் ஆக்சிஜனுடன் கார்பனுடன் திரும்பவும் என்ன பண்ணுது, ஒன்றாக சேருகிறது. அந்த நேரத்தில் இங்கே நம்மிடத்தில் இருக்கிற இந்த இரண்டு அல்கைல் தொகுதிகளில் ஏதாவது ஒரு அல்கைல் தொகுதி என்ன செய்யும்னா இந்த ஆக்சிஜன், இந்த பெராக்சி ஆக்சிஜன் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட போய் என்ன சொன்னா கம்பைன் ஆகும். அப்படி கம்பைன் ஆகும்போது இந்த பெராக்சைடு லிங்கேஜ் ஈஸியாக பிரேக் ஆகிடும். ஏன் பெராக்சைடு லிங்கேஜ் ஈஸியாக பிரேக் ஆகிடும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வீக்கான வலிமை குறைந்த ஒரு பெராக்சி லிங்கேஜ். கடைசியாக நமக்கு R C double bond O O R dash இப்படி என்ற ஒரு எஸ்டர் கிடைக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த இந்த இடத்துல நமக்கு இரண்டு அல்கைல் தொகுதிகள் இருக்கின்றனவே, இந்த இரண்டு அல்கைல் தொகுதி ஆர் அரைல் தொகுதிகளிலே எந்த தொகுதியானது இந்த கார்பனில் கார்பனை விட்டுவிட்டு ஆக்சிஜனோடு சென்று ஒன்றாக இணையக்கூடும் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். அப்ப எந்த அல்கைல் தொகுதியோ எந்த அல்கைல் எந்த அரைல் தொகுதி போயிட்டு ஒன்றிணைதோ அந்த கெப்பாசிட்டிக்கு பேரு மைக்ரேட்டரி ஆப்டிடியூட்னு பேரு. அதாவது மைக்ரேட் ஆகி என்ன செய்யணும், ஆக்சிஜன் கூட போயிட்டு கம்பைன் ஆகணும். அப்ப எந்த குரூப் மைக்ரேட் ஆகணும், அதற்கு வேறு ஏதாவது விதிமுறைகள் இருக்குதா அப்படின்னு கேட்டால் விதிமுறைகள் இருக்கிறது. அதை நாம கேள்வி பதில் பகு பகுதியில் பார்க்க போகிறோம். இப்பொழுது நாம முதல் கேள்விக்கு வரப்போகிறோம். Baeyer Villiger rearrangement is used to convert ketones to carboxylic acid. Ketones to ketone இருக்குதான், பட் நமக்கு கார்பாக்சிலிக் ஆசிட் கிடைக்கிறது இல்லை. அடுத்ததாக கீட்டோன்ஸ் எஸ்டராக மாற்றப்படுகிறது அல்லது லாக்டோன்களாக மாற்றப்படுகிறது. இப்பொழுது நாம சாதாரண லீனியர் கீட்டோன் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எஸ்டர் கிடைக்கும். அதுவே நம்ம ஒரு சைக்கிளிக் கீட்டோன் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு லாக்டோன் கிடைக்கும். லாக்டோன்னு சொன்னா வளைய அமைப்புடைய ஒரு எஸ்டர். இப்ப பாருங்க, இந்த மாதிரி ஒரு சைக்கிளிக் கீட்டோன் நம்ம கிட்ட இருக்குது. இந்த கீட்டோன் ஆனது ஒரு பெர் ஆசிட் கூட கம்பைன் ஆகும் பொழுது நமக்கு இதை போன்றதான ஒரு வளைய அமைப்புடைய ஒரு எஸ்டர் கிடைக்கிறது. இதற்கு பெயர்தான் லாக்டோன் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஆல்கஹால் ஆல்டிஹைடாக மாற்றப்படுகிறது என்று சொல்றாங்க. முற்றிலுமாக தவறு. அல்கீன் கீட்டோனாக மாறுகிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இதுவும் தவறு. ஆகவே ஆப்ஷன் பி தான் நம்முடைய சரியான தேர்வாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த in Baeyer Villiger rearrangement the migratory group follows the order. இப்போ பாருங்க, ஸ்டெரிக் ஹிண்ட்ரன்ஸ் அதிகமாக இருக்கு, அதாவது எந்த ஒரு தொகுதியானது ஸ்டெரிக் ஹிண்ட்ரன்ஸை அதிகமாக கொடுக்கிறதோ அந்த தொகுதி ஒருவேளை மைக்ரேஷன் ஆகலாமா? இப்போ பாருங்க, C O minus O O C double bond O R.
இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஆர் இருக்குது, ஒரு ஆர் டேஷ் இருக்குது. ஒருவேளை இந்த ஆர் குரூப் பல்கி குரூப்பாக இருந்துச்சுன்னா, அதிகமான பருமனுள்ள ஒரு குரூப்பாக இருந்துச்சுன்னா, இந்த குரூப் போயிட்டு இந்த ஆக்சிஜன் கூட போயிட்டு ஒன்றிணையுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அப்படி ஒன்றிணையாது. ஸ்டெரிக் ஹிண்ட்ரன்ஸ் என்ன செய்ய முடியாதுன்னா மைக்ரேஷனை முடிவு செய்ய முடியாது. அடுத்ததா மைக்ரேட்டரி ஆப்டிடியூடு, மைக்ரேட்டரி ஆப்டிடியூடை வந்து அது ஃபாலோ பண்ணுமான்னா ஃபாலோ பண்ணும். ஒருவேளை இங்க இருக்கிற தொகுதிகளானது, இந்த இரண்டு ஆர் ஆர் என்ற இரண்டு தொகுதிகளானது பேசஸா இருந்துச்சுன்னா, அதாவது இந்த இடத்துல ஒரு சிஹெச் த்ரீ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஸ்லைட்லி பேசிக் கேரக்டர். அதாவது இந்த ரெண்டு ஆர் குரூப்புக்கும் நடுவில் இருக்கிற பெசிசிட்டி, காரத்தன்மை இந்த மைக்ரேஷனை முடிவு செய்யுமானா முடிவு செய்யாது. அடுத்ததாக இந்த இரண்டு ஆர் குரூப்ல எதுக்கு எலக்ட்ரோநெகட்டிவிட்டி அதிகமோ அது ஒருவேளை இந்த மைக்ரேஷனை முடிவு செய்யுமான்னா அதுவும் முடிவு செய்யாது. அப்ப மைக்ரேட்டரி ஆப்டிடியூட் அப்படின்ற விதிமுறையை மட்டுமே பின்பற்றி இந்த மைக்ரேஷன் நடக்க முடியும். அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்படியானால் மைக்ரேட்டரி ஆப்டிடியூட்னா என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்மிடத்துல இப்போ ஒரு டெர்ஷரி அல்கைல் இருக்குது, அடுத்ததா செகண்டரி அல்கைல் குரூப் இருக்குது, அரைல் இருக்குது, பிரைமரி அல்கைல் குரூப் இருக்குது, மெத்தில் மெத்தில் குரூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற டெர்ஷரி அல்கைல் குரூப், அதாவது இந்த இரண்டு அல்கைல் குரூப்ல எது டெர்ஷரியா இருக்குதோ அதுதான் என்ன செய்யும், முதல்ல நகர்ந்து எங்க போ எங்க போகும், ஆக்சிஜன் கிட்ட போகும். அடுத்ததா செகண்டரி குரூப் அல்கைல் குரூப், அடுத்ததா டெர்ஷரி அல்கைல் குரூப், அதுக்கு அடுத்ததா தான் மெத்தில் அல்கைல் குரூப். அப்ப இந்த ஆர்டர் படி தான், இந்த வரிசை படி தான் இந்த இரண்டு அல்கைல் குரூப்ல என்ன செய்யலாம், இவர்கள் நகர்ந்து மைக்ரேஷன் ஆகி ஆக்சிஜன் இடத்துல செல்லலாம். அப்ப இதற்கு பெயர் தான் மைக்ரேட்டரி ஆப்டிடியூட் என்று பெயர். சரிங்களா? அடுத்த கேள்வி, which of the following compounds will give a lactone as the major product in Baeyer Villiger oxidation? நான் முன்பே சொன்னது போல ஒரு லீனியர் கீட்டோன் லீனியர் எஸ்டரை கொடுக்க முடியும். அதே போன்று ஒரு சைக்கிளிக் கீட்டோன் ஆனது சைக்கிளிக் எஸ்டரை கொடுக்க முடியும். அப்ப இந்த நான்கு பேர்ல எது சைக்கிளிக் கீட்டோன் என்று நாம இப்ப பார்க்க வேண்டும். சைக்ளோஹெக்சனோன் இப்படித்தான் இருக்கும். அப்ப சைக்ளோஹெக்சனோன் என்ன செய்ய முடியும்னா லாக்டோனை கொடுக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு லாக்டோனை கொடுக்க முடியும். இங்க பாருங்க, இது சிக்ஸ் மெம்பர்டு, இது பார்த்தீங்கன்னா இது ஒரு செவன் மெம்பர்டு. கார்பன்களின் எண்ணிக்கை சற்றும் மாறப்போவதில்லை. ஆனால் அந்த கார்பனில் கார்பனுக்கு அருகாமையில் வெகு பக்கத்தில் ஒரு ஆக்சிஜன் வந்து இணைந்து கொள்ளும். அசிட்டோன், அசிட்டோனை வச்சு நம்மளால என்ன செய்ய முடியாதுன்னா மேபி எஸ்டரை ஃபார்ம் பண்ணலாம். ஆனால் அந்த அசிட்டோனை வச்சு நம்மளால லாக்டோன் ஃபார்ம் பண்ண முடியாது. பென்சோஃபினோன், பென்சோஃபினோனை வச்சு நம்மளால ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் பென்சோஃபினோன் பார்ப்பதற்கு இப்படி இருக்கும். நீங்க கேட்கலாம் இதுவும் சைக்கிளிக் தானேன்னு சொல்லிட்டு. சைக்கிளிக் வேண்டுமானால் தன்னுடைய அந்த ரிங்கை உடைத்து என்ன பண்ணலாம், ஆக்சிஜனை இன்சர்ட் செய்யலாம். ஆனால் இந்த இரண்டு தொகுதிகளுமே அரைல் தொகுதிகள். அரைல் தொகுதிகளை நாம் உடைத்து நாம் இந்த மாதிரி லாக்டோன் ஃபார்ம் பண்ண முடியாது. ஃபார்மால்டிஹைடும் நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. இந்த Baeyer Villiger oxidation of an unsymmetrical ketone, the group that migrates is, அதாவது இந்த மாதிரி நாம ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை வச்சிருக்கிறோம். இதுதான் அந்த இன்டர்மீடியேட். இந்த இன்டர்மீடியேட்ல இந்த இன்டர்மீடியேட்ல இந்த இரண்டு ஆர் குரூப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இரண்டுமே சரியாக இல்லை, அதாவது சிமிலரா இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குரூப் மைக்ரேட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்த்தோம்னு சொன்னா the larger group. முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு பெரிய பல்கினஸ் இருக்கிற ஒரு மூலக்கூறு கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, மைக்ரேஷனை முடிவு செய்ய முடியாது. எலக்ட்ரோநெகட்டிவ் குரூப்பும் என்ன செய்ய முடியாது, முடிவு செய்ய முடியாது. அந்த குரூப் கார்பனைலுக்கு வெகு அருகாமையில் இருக்கிறது என்பதனால் மட்டுமே அதையும் நாம் முடிவு செய்ய முடியாது. ஏன்னா இரண்டு குரூப்புமே கார்பனைலுக்கு அடுத்தது தான் இருக்குது, அதாவது கார்பனைல் கார்பனுடனே அட்டாச் ஆகி தான் இருக்கிறது. அப்போ மோர் எலக்ட்ரான் ரிச் குரூப்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இதற்கு முன்பதாக இருந்த அந்த ஒரு மைக்ரேட்டரி ஆப்டிடியூட் கொஸ்டின்ல டெர்ஷரி அதுதான் வந்து என்ன செய்யும்னா உடனே மைக்ரேட் ஆகும்னு பார்த்தோம். அப்போ டெர்ஷரி அப்படின்றதுக்கும் மோர் எலக்ட்ரான் அப்படின்னு மோர் எலக்ட்ரான் ரிச் குரூப்ன்றதுக்கும் சிமிலாரிட்டி இருக்குதான்னா இருக்கிறது. இப்போ டெர்ஷரி கார்போகேட்டையான் ஏன் ஸ்டேபிளாக இருக்குதுன்னா ஏன் ஏன்னு சொன்னால் அது அதில் இருக்கிற அந்த மூன்று சிஹெச் த்ரீ குரூப்புமே எலக்ட்ரான் ரிச். அப்போ த டெர்ஷரி குரூப்பும் எப்படி இருக்கும்னா எலக்ட்ரான் ரிச்சாக தான் இருக்கும். அப்போ எலக்ட்ரான் ரிச்சாக இருக்கிறதுனால தான் அதால் என்ன செய்ய முடியுதுன்னா ஈஸியாக மைக்ரேட் ஆக முடியுது. எதை காட்டிலும் செகண்டரி குரூப்பை காட்டிலும் அது பிரைமரியை காட்டிலும் இன்னும் அதிகமாக மைக்ரேட்டரி மைக்ரேட்டரி ஆப்டிடியூடு கொண்டுள்ளதாக இருக்கிறது. பிரைமரி மெத்திலை காட்டிலும் அதிகமான மைக்ரேட்டரி ஆப்டிடியூடை கொண்டிருப்பதாக உள்ளது. ஆகவே த மோர் எலக்ட்ரான் ரிச் குரூப்பும் அடுத்ததா டெர்ஷரி செகண்டரி பிரைமரி மெத்தில் அப்படின்ற அந்த நடைமுறையும் ஏறக்குறைய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டாவது option the more electron rich group migratory ஆப்டிடியூடை முடிவு செய்கிறது. இதுவரைக்கும் நாம பிஜிடிஆர்பிக்கு தேவையான கரிம வேதியியல் பாடப்பகுதியிலிருந்து மறுசீரமைப்பு வினைகளை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். இந்த மறுசீரமைப்பு வினைகளிலே நாம வினை வழிமுறைகளையும் அதனோடு சேர்த்து ஒரு சில கேள்வி பதில்களையும் பார்த்திருக்கிறோம். இன்னும் பிஜிடிஆர்பிக்கு தேவையான நிறைய பாடப்பகுதிகளோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.